ஆளுநர் செய்த சம்பவம், இலாக்கா மாறிய ponmudi, அடிபணியும் திமுக, குழப்பத்தில் கூட்டணிகள். தமிழக துணை முதல்வராக முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பேரனும் முதல்வர் ஸ்டாலினின் மகனுமான udhayanithi ஸ்டாலின் பதவியேற்றார். அதேபோன்று 3 அமைச்சர்கள் நீக்கப்பட்டு 4 பேர் புதிய அமைச்சர்களாக பொறுப்பேற்றனர். இது தவிர 6 அமைச்சர்களின் இலாக்கா மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இதில் மூத்த அமைச்சர் பொன்முடியிடமிருந்து உயர்கல்வித்துறை பறிக்கப்பட்டு வனத்துறை வழங்கப்பட்டிருக்கிறது. இது பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கும் நிலையில் அதன் பின்னணியில் ஆளுநர் RN ரவியை சமாதானப்படுத்தும் முயற்சியில் ஸ்டாலின் ஈடுபடுகிறாரா என்ற பெரிய கேள்வி எழுந்துள்ளது. தமிழகத்தின் ஆளுநரின் பதவிக்காலம் முடிந்த பின்னும் RN Ravi மாற்றப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படாத நிலையில் மத்திய அரசுடன் சுமூக உறவை பேண பொன்முடிக்கு வனத்துறையை கொடுத்து வனவாசத்திற்கு தலைமை அனுப்பியுள்ளதா என்ற கேள்வி அரசியல் வட்டாரங்களில் எழத் தொடங்கியுள்ளது. மேலும் வெளியில் புலியாகவும் உள்ளே பூனையாக செயல்படுகிறாரா ஸ்டாலின் என கூட்டணி கட்சிகளுக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. அதாவது தமிழக ஆளுநர் RN ரவிக்கும் தமிழக அரசுக்கும் நேரடியாக மோதல் போக்கு இருந்து வருகிறது. அதோடு உயர்கல்வித்துறையுடன் ஆளுநர் RN ரவிக்கு நெருக்கமான தொடர்பு இருக்கிறது. அதாவது தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழகத்தின் வேந்தராக ஆளுநர் தான் செயல்பட்டு வருகிறார். அந்த வகையில் தற்போது தமிழக பல்கலைக்கழகங்களின் வேந்தராக ஆளுநர் RN Ravi உள்ளார். தற்போதும் ஆளுநர் ரவி மற்றும் ponmudi இடையே சுமூக உறவு என்பது இல்லை. அது மட்டுமின்றி பல கோப்புகள் ஆளுநர் ரவியிடம் ஒப்புதலுக்காக காத்திருக்கிறது. தமிழகத்தில் நடைபெறும் சம்பவங்கள் அனைத்தும் ஆளுநரால் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்பொழுது தமிழ்நாட்டில் 5 பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் பதவி காலியாக உள்ளது. அதே போன்று 3 பல்கலைக்கழகங்களில் இன்னும் ஓராண்டுக்குள் துணைவேந்தர் பதவி முடிவுக்கு வர உள்ளது. 2 பல்கலைக்கழகங்களில் ஓராண்டு நீட்டிப்பு என்பது வழங்கப்பட்டுள்ளது. விரைவில் துணைவேந்தர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டியுள்ளது. இதற்கு ஆளுநர் RN ரவியின் அனுமதி தேவை. இப்படியான சூழலில் ஆளுநர் RN ரவியுடன் இணக்கமாக செயல்பட முதல்வர் ஸ்டாலின் முடிவு செய்து பொன்முடியின் இலாக்காவை மாற்றியிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் அமைச்சராக இருந்தபோது ponmudi பல்கலைக்கழகங்களில் பட்டமளிப்பு விழாக்களில் பல முறை கலந்து கொள்ளாமல் நிராகரித்தார். ஆளுநரை மேலும் கோபப்படுத்தி இருக்கிறது. அது மட்டுமின்றி அமைச்சரவை மாற்றம் குறித்து பல முறை ஆளுநரிடம் நேரம் கேட்டுள்ளார்கள். ஆனால் அவர் செவி சாய்க்கவில்லை. இதனைத் தொடர்ந்துதான் முதல்வர் ஸ்டாலின் டெல்லி விரைந்தார். பிரதமர் மோடியை சந்தித்துவிட்டு வந்த 2 நாட்களில் அமைச்சரவை மாற்றம் ஏற்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நாணய வெளியீட்டு விழாவில் அமைச்சர் ராஜ்நாத் சிங் கலந்து கொண்டது, அமைச்சர் நிர்மலா சீதாராமனை kanimozhi சந்தித்தது, முதல்வர் ஸ்டாலின் அமெரிக்கா பயணத்துக்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியது, ஆளுநர் தேநீர் விருந்தில் திமுக கலந்து கொண்டது வரை தமிழக அரசியலில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மேலும் யாருக்கும் அஞ்ச மாட்டோம் என கூறி வந்த திமுக தற்போது ponmudi இலாக்கா யாருக்காக மாற்றப்பட்டது என்ற கேள்வியை அரசியல் விமர்சகர்கள் முன்வைத்துள்ளனர். வெளியே புலி உள்ளே பூனையா என்ற ஆக மொத்தம் டெல்லியின் கட்டுப்பாட்டில்தான் தமிழக அரசு உள்ளதா என்ற கேள்வியும் எழுந்திருப்பதால் திமுக அதை சரிக்கட்ட என்ன செய்ய போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.